M G Windsor E V இன்னைக்கு இந்தியா லான்ச் பண்ணிட்டாங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் எக்ஸ் ஷோரூம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் மட்டும் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் மூணு வேரியன்ட்ஸ், நாலு colours, white, black, beige, green அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வண்டியோட புக்கிங்ஸ் வந்து அக்டோபர் மூணாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. டெலிவரிஸ் வந்து அக்டோபர் பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த வண்டி வந்து குளோபல் சைடில் இருக்கிற வூலிங் கிளவுட் இவி, அதுவும் வந்து எஸ்ஏஐசியோட ஒரு சப் பிராண்டு தான். எம்ஜி எப்படி எஸ்ஏஐசியோட சப் பிராண்ட் அந்த மாதிரி. ஸோ அதனால் வந்து அந்த வூலிங் கிளவுட் இவி கிட்டேருந்து இந்த MG Windsor E V நிறைய விஷயங்களை பெற்றிருக்கு. ஆக்சுவலி கைண்ட் ஆஃப் ரீபேஷ் வெர்ஷன் சொல்லலாம். ஏன்னா சேஞ்சஸ் வந்து ரொம்ப கம்மி. Eighteen inch five spoke wheels பார்த்தீங்க. இப்போ வந்து சார்ஜிங் போர்ட் வந்து ஃபெண்டருக்கு மேலே இருக்கிறத பார்த்துருக்கீங்க. இந்த வண்டியில் த்ரீ சிக்ஸ்டி கேமரா சிஸ்டம் இருக்குது. மாடியூல் வந்து பார்த்துருக்கீங்க. அப்புறம் இந்த வண்டியில் ஸ்மார்ட் டோர் ஹேண்டில்ஸும் இருக்குது. நல்ல நீட்டான இன்டெகிரேஷன். ஓவரால் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏரோடைனமிக் ப்ரொஃபைல் இருக்கிற மாதிரி க்ளீனான ப்ரொஃபைல் வந்து கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா fifteen point six inch touch screen infotainment system இருக்குது. ஒரு eight point eight inch digital instrument console இருக்குது. இந்த இந்த வண்டியில் குவில்டட் சீட்ஸ் இருக்குது, பார்த்துட்டு இருக்கீங்க. அப்புறம் ஒரு ஃப்ளோட்டிங் சென்டர் கன்சோல் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து கப் ஹோல்டர்ஸ் பார்த்தீங்க. அதுக்கு கீழே வந்து ஸ்டோரேஜ் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ராக்டிகாலிட்டி படி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது இந்த வண்டியில். அப்புறம் இப்போ ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வண்டியில் பவர் டிரைவர் சீட் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து வென்டிலேட்டட் சீட் ஃபங்க்ஷனும் இருக்குது. ஃப்ளாட் பாட்டம் ஸ்டீரிங் வீல் வந்து கொடுத்துருக்காங்க மோட்டர் கண்ட்ரோல்ஸோட. அப்புறம் ஒரு டீப்பான க்ளோ பாக்ஸும் வந்து ஆக்சுவலி இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள், சில விஷயங்கள் வந்து காமெட் டிவி கிட்டேருந்து இன்ஸ்பயர் பண்ணியிருக்கிற விஷயங்கள் நீங்கள் பார்க்க முடியும். இந்த வண்டி காமெட் டிவிக்கு மேலே பொசிஷன் பண்ணியிருக்காங்க, ஜிஎஸ்சிவிக்கு கீழே பொசிஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் வந்து ஈவன் ஃப்ரண்ட் ஆம்ரெஸ்ட் கீழே வந்து ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது பக்கத்தில் வந்து வயர்லெஸ் சார்ஜிங் பேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி ஒரு டெடிகேட்டட் ஸ்கேட் போர்ட் இவி பிளாட்ஃபார்மை பேஸ் பண்ணியிருக்கு. அதனால் வந்து இந்த வண்டி வந்து நல்ல லார்ஜான ஒரு இன்டீரியர், நல்ல ஸ்பேஷியஸான ஒரு இன்டீரியர். ரெண்டாயிரத்தி எழுநூறு எம்எம் வீல் பேஸ் இருக்குது இந்த வண்டியில். ஸோ கப் ஹோல்டர்ஸ் வந்து நிறைய இடத்துல நீங்கள் பார்க்க முடியும். ஸோ நீங்கள் ஒரு ஃபேமிலி பேஸ் ஒரு ஈவி நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா வந்து ப்ராக்டிகாலிட்டி படி நீங்கள் யோசிச்சிங்கன்னா இந்த வண்டியில் கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஒரு லார்ஜான கிளாஸ் ரூஃப் இருக்குது. இந்த வண்டியில் நல்ல ஏரியான ஒரு ஃபீல் கொடுக்குது. இந்த வண்டியில் லெவல் டூ ஏடா சிஸ்டம் கிடையாது. பட் நிறைய சேஃப்டி ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஃபோர் டிஸ்க் பிரேக்ஸ் இருக்குது. இந்த வண்டியில் வந்து Infinity nine speaker audio system வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் நான் சொன்ன மாதிரி இந்த வண்டி லா லாங்கான வீல் பேஸ் இருக்கிறதுனால இன்டீரியர் ஸ்பேஸ் வந்து ஆக்சுவலி ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க என்னோடய வீடியோ எடிட்டர் அவர் வந்து உட்காந்துருக்கிறது. மெயினாக வந்து ரியர் சீட்ஸோட ரிக்ளைனிங் ஃபங்க்ஷனை பார்த்துருப்பீங்க. ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரி வரைக்கும் வந்து இந்த ரியர் சீட்ஸ் வந்து நீங்கள் ரிக்ளைன் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்ல விஷயம். அப்புறம் இந்த வண்டியில் நீ ரூமும் சரி லெக் ரூமும் சரி ரொம்ப போதுமாங்கிற அளவுக்கு இருக்குது. ஃப்ளாட் ஃப்ளோர், ஒரு டெடிகேட்டட் இவி பிளாட்ஃபார்ம் இருக்கிறதுனால அந்த ஃப்ளாட் ஃப்ளோர் இருக்கிறதுனால அந்த நல்ல ஸ்பேஷியஸ் நேச்சர் வந்து இந்த வண்டியில் இருக்குது. நீங்கள் மூணு பேர் வந்து ஈஸியாக கம்ஃபர்டபுளாக இந்த வண்டியில் வந்து ரியரில் வந்து உட்காரலாம். ஒரு நல்ல விஷயம். மெயினாக ஃபேமிலி ஆடியன்ஸாக இருந்தீங்கன்னா இது ஒரு எம்பிவி கிடையாது, இது ஒரு எலக்ட்ரிக் கிராஸ் ஓவர் ஃபைவ் சீட்டர் தான். ஆனால் நீங்கள் லுக்கு படி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஒரு லார்ஜான ஒரு ஹேஷ்பேக்கையும் ஒரு எஸ்யூவியும் வந்து பிளெண்ட் பண்ண மாதிரி பாடி ஸ்டைல் இருக்குது. லார்ஜான க்ரீன் ஹவுஸ் இது மூலியமாக வந்து கொடுத்துருக்காங்க. அது ஒரு கிளவரான விஷயம் இந்த வண்டியில். அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது எம்எம் வித்தும் கொடுத்துருக்கறனால இன்டீரியர் ஸ்பேஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஸோ ப்ராக்டிக்கல் அடிப்படை நீங்கள் யோசிச்சிங்கன்னா இந்த வண்டி நீங்கள் கண்டிப்பாக கன்சிடர் பண்ணணும். அப்புறம் இந்த வண்டியில் மாடர்ன் டிசைன் எலிமெண்ட்ஸ் நிறைய இடத்துல கொடுத்துருக்காங்க. மெயினாக வந்து நீங்கள் ஃப்ரண்ட்டில் பார்க்குற மாதிரி ரியலே வந்து லைட் பார் வந்து இருக்குது. அப்புறம் நல்ல க்ளீனான பாடி சர்ஃபேசஸ் அண்ட் ஃபினிஷஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஏரோ ப்ரொஃபைல் மாதிரி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக, which is nice. ஒரு நல்ல ப்ரீமியமான ஒரு அப்பீல் கொடுக்குது. ஸோ சீட்ஸோட சீட்ஸை மடக்கி இருக்கிறத இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஃப்ரண்ட் சீட்டையே எவ்வளோ தூரம் ரிக்ளைனபிள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நீங்கள் அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் வந்து எல்லா சீட்ஸ்க்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் கப் ஹோல்டர்ஸ் இருக்குது. அதாவது அந்த கப் ஹோல்டர்ஸ் வந்து நீங்கள் மடக்கி வச்சுக்கலாம், அது வந்து மிடில் சீட்டாகவும் மாறும். அப்புறம் இந்த வண்டியில் பூட் ஸ்பேஸ் பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா நல்லா லார்ஜான பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அறுநூற்றி நாலு எம்எம்ங்க பூட் ஸ்பேஸு இந்த வண்டியில். ரொம்ப டீப்பான பூட் ஸ்பேஸ், நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அப்புறம் பூட் ஸ்பேஸ் கீழேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேசஸ் ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. இப்போ வந்து ரிக்ளைன் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு ஃபுல்லான பூட் ஸ்பேஸ் வந்து தெரியல. ஃபீச்சர்ஸ் படி நம்ம ஃபர்தராக பார்த்தோம்னா சிக்ஸ் ஏர் பேக்ஸ் வந்து ஸ்டாண்டர்டாக கொடுக்குறாங்க இந்த வண்டியில். இந்த வண்டியோட மெயினான விஷயங்களுக்கு வருவோம். ஏன்னா அங்கே தான் வந்து சில கன்ஃபியூஷன்ஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கும். ஏன்னா இந்த வண்டி வந்து ஒரு thirty kilowatt hour battery pack மட்டும் தாங்க யூஸ் பண்ணுது. ஒரு எல்எஃப்பி பேட்டரி பேக் மட்டும் தான் இந்த வண்டியில் ஆஃபர் பண்ணுறாங்க. ஆனால் வின்சர் சாரி க்ளவுட் ஈவியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதை விட லார்ஜான பேட்டரி பேக் இருக்குது. அது இந்தியா கொண்டு வரல அன்ஃபார்ச்சுனேட்லி. ப்ரைஸ் வந்து கம்மியாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கொண்டு வரலன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பேட்டரி பேக் மூலியமாக கிளைம் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி ஒரு கிலோமீட்டர்ஸ். ஸோ முந்நூற்றி முப்பத்தி ஒரு கிலோமீட்டர்ஸ் கிளைம் ரேஞ்ச் வந்து ரொம்ப நல்ல கிளைம் ரேஞ்ச் நான் சொல்ல மாட்டேன், ஓகேயான கிளைம் ரேஞ்ச் தான். பட் அதோட ப்ரைஸ்க்கு வந்து டீசெண்டான ப்ரைஸ். பட் அந்த ப்ரைஸ் வந்து அந்த பத்து லட்சம் சொன்ன இல்லையா, அது வந்து வெஹிக்கிளுக்கு மட்டும்தாங்க. ஏன்னா இந்த வண்டியில் நீங்கள் பேட்டரியை வந்து ஓன் பண்ண முடியாது, ரெண்ட் தான் பண்ண முடியும். ஒரு கிலோமீட்டருக்கு மூணாயிரம் ரூபாய், த்ரீ பாயிண்ட் ஃபைவ் நீங்கள் அப்படி அப்படிங்கிற நாமினல் காஸ்ட்டில் தான் வந்து நீங்கள் ரெண்ட் பண்ண முடியும். பட் அது இது வந்து இண்டஸ்ட்ரி ஃபர்ஸ்ட் ஒரு இனிஷியேட்டிவ் எம்ஜி பண்ணியிருக்கிறது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து வண்டி வாங்குறவங்களுக்கு வந்து லோ காஸ்ட்டை வந்து இம்ப்ளை பண்ணுது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறாங்க. அது எப்படின்னு நம்ம பார்ப்போம். ஏன்னா சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நமக்கு தெளிவான டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு தெரியாது. அந்த வண்டி இன்னொருத்தவங்க ஓன் பண்ணும்போது தான் நமக்கு அது தெரியும், எப்படி அதை கால்குலேட் பண்ணி எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த வண்டியில் இன்னொரு முக்கியமான விஷயம் எதுன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டியோட சார்ஜிங் டைம். ஸோ ரெண்டு ஏசி சார்ஜஸ் வந்து இந்த வண்டியில் ஆஃபர் பண்ணுறாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா த்ரீ பாயிண்ட் த்ரீ கிலோ வாட்டு, இன்னொன்று வந்து செவன் பாயிண்ட் செவன் கிலோ வாட்டு. இது இந்த three point three kilo watt A C charge use பண்ணால் ஜீரோ டு ஹண்ட்ரட் வந்து பதினாலு மணி நேரத்தில் ஆகும் சார்ஜ் ரிப்ளனிஷ் ஆகும். அப்புறம் seven point seven kilo watt charger use பண்ணால் ஆறரை மணி நேரத்தில் வந்து இந்த வண்டி ஃபுல் சார்ஜ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க.
சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இந்த வண்டியில் இன்னும் இருக்குது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வெஹிக்கிள் வாரண்ட்டி வந்து மூணு வருஷம், அப்புறம் ரோட் சைடு அசிஸ்டன்ஸ் வந்து மூணு வருஷத்துக்கு ஸ்டாண்டர்டு, அப்புறம் வந்து மூணு வருஷத்துக்கு வந்து லேபர் காஸ்ட்டு வந்து ஃப்ரீ, அது வந்து ஸ்டாண்டர்டு. அது மட்டும் இல்லாமல் லைஃப் டைம் வாரண்ட்டி பேட்டரிக்கு அன்லிமிட்டட் கிலோ கிலோமீட்டரோட, அதை நீங்கள் எம்ஜி இதுதான் உங்கள் ஃபர்ஸ்ட் எம்ஜி காராக இருந்துச்சுன்னா, அப்புறம் வந்து ஒரு வருஷத்துக்கு ஃப்ரீ பப்ளிக் சார்ஜிங் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல இனிஷியேட்டிவ். இது எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போது இந்த வண்டி வந்து மூணு வருஷம் நாற்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் லிமிட் அது. ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் இந்த வண்டியை வா விற்றீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வாங்கும்போது என்ன ப்ரைஸில் இருக்கோ அதோட அறுபது பர்சன்ட் வந்து கன்ஃபார்மாக பைபேக் கேரண்டி வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து இருக்குன்ட்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வண்டியில் மற்றபடி நம்ம ஃபீச்சர்ஸ் படி பார்த்தோம்னா, so like almost everything explain பண்ணிட்டேன். But still wireless Apple CarPlay, Android connectivity இருக்குது. அப்புறம் நிறைய ஏஐ ஃபங்க்ஷனாலிட்டிஸ் எல்லாம் இருக்குது வந்து இந்த வண்டியில் இருக்குது. எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல் வந்து கொடுத்துருக்காங்க. நாலு ட்ரைவ் மோட்ஸ் இருக்குது, Eco plus, eco, normal, sport அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வண்டி fast charger forty five kilowatt fast charger use பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், ஜீரோ டு எயிட்டி பர்சன்ட் வந்து ஐம்பத்தஞ்சு மினிட்ஸில் வந்து நீங்கள் ரீச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட டீட்டெயில் டிரைவ் ரிவ்யூ சீக்கிரம் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க. See all again, take care. இந்த மாதிரி தமிழில் ஃபர்ஸ்ட் இன் தமிழ் வீடியோஸ் நிறையா புது கார்ஸ் அண்ட் பைக்ஸ் வரது வேணும்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.